அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஆங்கில வருடத்துல ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, சாதகமான விஷயங்களை எப்படி இவங்க மேன்மைப்படுத்திக்கணும், சாதகம் இல்லாத விஷயங்கள்ல இருந்து இவங்க எப்படி சமாளிக்கணும். இதோட இந்த நாள்ல சிம்மராசி வணங்க வேண்டிய தெய்வம், உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளின் அனுகிரகம், அதையும் அந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யணும், வீட்டுல வழிபாடு செய்யணுமா இல்ல கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யணுமா, அதற்கு ஏதாவது பரிகார முறைகள் இருக்கா, எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி எப்பவும் நான் சொல்றதுதான், உங்களுக்காக நாங்க வேண்டணும். உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் தீரணும். கடன் பிரச்சனையா இருக்கட்டும், நோய் நொடி பிரச்சனையா இருக்கட்டும், இல்லை வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, திருமணம் நடக்கிறது, குழந்தை பாக்கியம், இல்லை தொழில் அமையணும், வீடு கட்டணும், வீடு வாங்கணும், இப்படி எந்த ஒரு உங்களுக்கான வேண்டுதலா இருக்கட்டும், ஓகேங்களா? கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர், ராசி, நட்சத்திரம் மற்றும் உங்களுடைய வேண்டுதல் இது எல்லாத்தையும் குறிப்பிட்டு வைங்க. இதோட கட்டாயம் உங்கள் குலதெய்வத்துடைய பெயருமே குறிப்பிடுங்க. இதனால என்னம்மா எங்களுக்கு வந்து மாற்றம் வரும் அப்படின்னா, தினம் தினம் இந்த மனுஷ மக்கள் வந்து இந்த கலியுகத்துல வாழ்றது என்ன தெரியுமா, நமக்காக யாரு இல்லடா போடா அப்படின்னும். இதோட இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் தப்பானவங்களா ஆகுறது இல்லை, எல்லாரும் யாரையும் நம்பாவும் இருக்கிறது இல்லை. நம்பி ஏமாறுறாங்க, நம்பாம போறதுக்கு ஒருத்தர்கிட்ட ஏமாந்ததும் காரணமா நிக்குது. அப்போ நமக்காக யாரும் இல்லை, நமக்காக வழிகாட்ட யாரும் இல்லை, நம்ம நல்லா இருக்கணும்னு யாரும் நினைக்கிறது இல்லைன்ற ஒரே காரணம் கூட சில பேரை வந்து தவறான வழிக்கு கூட்டிட்டு போகுது இல்லையா? அந்த தப்பு நடக்கூடாதுன்ற ஒரே நோக்கத்துக்காகவும், அதே போல உங்களுடைய வேண்டுதல் விரைந்து நிறைவேறணும், கைக்கூடி வரணும், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறி வரணுன்ற அந்த நல்ல உணர்வோட தாங்க இங்க நம்ம செய்யக்கூடிய பூஜைகள்ல உங்களுக்காக வேண்டுதல் வைக்கப்படுது. ஓகேங்களா? இதோட நம்ம பதிவு பார்க்கக்கூடிய இன்னும் ஒரு சில நண்பர்கள் சொல்றேன் என்னன்னா, இந்த கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுறாங்க இல்லையா, ரொம்ப நம்பிக்கையோட ஆண்டவரை நம்பியும் ஆன்மீகத்தை நம்பியும் நம்மளை நம்பியும் பதிவிடுறாங்க இல்லையா. ஸோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டணும்னு போட்டு வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஏதாவது திருமணம் கை கொடுக்கணும், இல்லை வேற ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல அவங்களுக்காக நீங்களும் வேண்டுங்க. ஓகேங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு பரிமாறுறது போலவே வேண்டுதலையும் பரிமாறிப்போம். தெய்வங்கள் அப்ப என்ன நினைப்பாங்கன்னா, இவ்வளோ ஒத்துமையான மனுஷ மக்கள் இருக்கக்கூடிய உலகத்துல எதுக்குப்பா அந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி நம்முடைய வேதனைகளை விலக்கி வைக்க அவங்களும் யோசிப்பாங்க இல்லையா? நம்பிக்கை என்னைக்குமே கைவிடாது, கடவுள்கள் என்னைக்குமே நம்ம கைவிட மாட்டாங்க, நல்லதே நடக்கும். இதோட இந்த நாள் பிரதோஷங்க. பிரதோஷம் அப்படின்னாவே நந்தி தேவர் வழிபாட்டுக்கு உகந்த நாள். யார் அவரு? சிவபெருமானுடைய பர்சனல் செக்ரட்டரி. இவர் சொன்னா அது நடக்குங்கிற மாதிரி சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சிவபெருமானுடைய புராண கதைகள் எடுத்துக்கிட்டாக்கா நிறைய விஷயங்கள்ல நந்தி தேவருக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. ஸோ அதை பத்தி பேசினாக்கா அது வந்து தனி வீடியோ பதிவு பெருசா போயிடும், அது வேண்டாம். இப்போ இந்த நாளுக்குரிய பலன்களையும் இந்த நாடுடைய சிறப்பா இருக்கக்கூடிய பிரதோஷ விரதத்தை பத்தியும் நம்ம பேச போறோம்.
குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தீராத சண்டை இருக்கு, சச்சரவு இருக்கு, தீராத நோய் இருக்கு, வாழ்வே வந்து நரகமா இருக்குமா, எதுக்குதான் அந்த வாழ்க்கையை வாழ்றோமோ, இப்படி எல்லாம் பிரச்சனைகள் வந்து சூழ்ந்திருக்கக்கூடிய அன்பர்களா இருக்கீங்க நீங்க அப்படின்னா இந்த நாள் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த நாள்ல நீங்க சிவபெருமான வழிபாடு செய்தால் எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். தீர்க்க ஆயுள் பெறறதுக்காக மார்கண்டேய மகரிஷி வந்து சிவபெருமான வழிபாடு செஞ்சார். அதே போல குபேரன் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் தன்னுடைய சகோதரன் ராவணங்கிட்ட இழந்துட்டு நிர்கதியா நின்னப்போ சிவபெருமான வழிபாடு செய்தனால அவருக்குமே அருள் செய்து, அதாவது நவ நிதிகளையும் பெறும்படி ஆசீர்வாதம் செய்தார் ஈச பகவான். ஸோ ஈச பகவானை வேண்டிட்டீங்க அப்படின்னா செல்வம் கிடைக்குங்கிறதுக்கு பல்வேறு புராண கதைகள், இதிகாசங்கள் நிஜ வாழ்க்கையில இருக்கு. குறிப்பா சிவபெருமான பிரதோஷ வேலையில வழிபாடு செய்தால் சகல விதமான துன்பங்களும் தீரும். இதோட பிரதோஷம் அப்படின்னாக்க என்ன அர்த்தம் தெரியுங்களா? மாலை வேலையை குறிக்கூடியது. சூரிய பகவானுடைய அஸ்தமனத்துக்கு முன்பாக கரெக்டா சொல்லனாக்க ஒரு ஒன்றரை மணி நேரம் முன்னாடிங்க. இதுதான் வந்து பிரதோஷ காலம். தினமே இந்த பிரதோஷ நேரம் இருக்கு. ஸோ அனுதினமும் நான் வந்து தெய்வத்தை வழிபாடு செய்யனாக்க இந்த வேலையில சிவபெருமான வழிபாடு செய்தால் செல்வ செழிப்போட நல்ல நீண்ட ஆயுளோட குறைவில்லாத நிறைவான வாழ்க்கையை அந்த ஈச பகவான் கொடுப்பார். குறிப்பா எந்த நேரத்துல நீங்க இவரை வழிபாடு செய்யணுங்கிறத சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மாலை நேரம் நாலு முப்பது மணில இருந்து ஆறு மணிக்கு உள்ளாக இந்த நேரத்துல நீங்க சிவபெருமான வழிபாடு செய்தா ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஆலயம் போயிட்டு வழிபாடு செய்றவங்க அங்க போயிட்டு நடக்கூடிய பூஜையில கலந்துக்கோங்க. அப்படி முடியாத பட்சத்துல வீட்லயே விளக்கேற்றி சிவனை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. சிவபெருமான் பொறுத்த வரைக்கும் அவர் என்ன தெரியுமா நினைப்பாரு? ஒரே ஒரு வில்வேலையை அவருக்கு சமர்ப்பணம் பண்ணி அவரை மனசார நினைச்சீங்கன்னா போதும். இதை தாண்டி சிவபெருமான் உங்ககிட்ட எதையுமே எதிர்பார்க்க மாட்டார். அவர்கிட்ட தூய்மையான மனசோட போய் நின்னுட்டா போதும். புரியுதுங்களா? நவகிரகங்கள் வந்துட்டு எங்க வேணா இருக்கட்டும், எப்பேற்பட்ட சிக்கலான சூழ்நிலையில கூட இருக்கட்டும், எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய அளவுக்கு பலம் வாய்ந்தவர் இவர். அதாவது ஆக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும். இப்ப புரிஞ்சுதுங்களா? உங்க வாழ்க்கைய முடிச்சு விடவும் தெரியும் அவருக்கு, உன் வாழ்க்கைய சிறப்பா மாத்தி கொடுக்கவும் தெரியும். அப்ப நம்ம அவர்கிட்ட போய் கேட்கறது என்ன? ஆல்ரெடி முடிஞ்சு போன வாழ்க்கையை எனக்கு சரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு வேண்டுறது தான். சரிங்களா? இதோட நான் கோயிலுக்கும் போக முடியலமா, வீட்லயும் வழிபாடு செய்ய முடியல, நான் வந்து வேலையில இருக்கேன் அப்படின்னா ஒரு நிமிஷம் இந்த டைம் சொன்னேன் நாலரை மணில இருந்து ஆறு மணிக்குள்ள ஒரு நிமிஷம் ஒதுக்கி ஓம் நமக் சிவாய இந்த மந்திரத்தை ஒரு ஒன்பது முறை இல்ல அது வந்து இருபத்தி ஏழு முறை சொன்னீங்கன்னா நீங்க சிவபெருமான அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு செய்த புண்ணியம், அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? நினைச்சது எல்லாமே நடக்கும்.
வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேர்ந்தே ஆகும். சகல தேவர்களுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேலையில தான் சிவபெருமான வழிபாடு செய்வாங்க. ஸோ அந்த நேரத்துல நீங்க வந்து அவங்களோட சேர்ந்து சிவபெருமான வழிபாடு செய்யறப்போ உங்களுக்கான பலன் அப்படிங்கிறது இரட்டிப்பு. அதான் நாளும் கிழமையும் பார்த்து நல்லதை செய்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் நாளும் கிழமையும் வந்து நமக்கு தெரியுதோ இல்லையோ, நாங்க இருக்கோம். இந்த நாள் இதுக்குதான், இந்த நாள்ல இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, இப்படி வழிபாடு செய்யணும், உங்களுக்கு வழிகாட்ட மட்டும்தான் நாங்க இருக்கோம். நம்ம சேனலுடைய ஒரே நோக்கம் என்னங்க, நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் நல்லதே வந்து சேரும். அதை நல்லதை செஞ்சுட்டு இருக்கோம், நல்லதான் வந்து சேர்ந்துட்டு இருக்கு, நீங்களும் நல்லா இருக்கணும். புரியுதுங்களா? ஸோ இப்படி இந்த வழிபாடு செய்வதனால நமக்கு எண்ணில் அடங்காத நல்லது நடக்கும். புரியுதுங்களா? ஆனா தெய்வம் நினைக்கிறது என்ன, ஒன்னே ஒண்ணுதான். ஈசபெருமான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது உண்மையான பக்தி மட்டும். அதை மட்டும் செஞ்சிடுங்க. எப்பேற்பட்ட கர்ம வினைகள் உங்களுக்கு சூழ்ந்திருந்தாலும், கவலைகள் இருந்தாலும் அது எல்லாமே உங்களுக்கு விட்டு விலகி நன்மைகள் அதிகரிச்சுட்டே போகும். அதே போல விரதம் இருக்க முடிஞ்சா விரதம் இருங்க. விரதம் இருக்க முடியாத பட்சத்துல நீங்க வந்துட்டு சிவபெருமான் வழிபாடு செஞ்சா மட்டும் போதும். அதுவே நான் விரதம் இருக்கமா அப்படின்னா என்ன செய்யணும் தெரியுங்களா? விரதம் இருக்கிறவங்க காலையில குளிச்சு முடிச்சு சுத்தபத்தமா வீட்டுல பூஜை முடிச்சுட்டு அங்க கோயிலுக்கும் போயிட்டு அங்க கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை நீங்க வந்து கொஞ்சமா சாப்பிட்டுக்கோங்க. நாள் முழுக்க விரதம் இருந்து முடிஞ்சா இரவுலையுமே உணவை தவிர்த்தணும். ஓகேங்களா? அதே போல அடுத்த நாள் சுத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் காலையில நீராடி சிவனை வழிபாடு செஞ்சுதான் விரதத்தை நீங்க முடிக்கணும். ஓகேங்களா? இன்னைக்கு தொடங்கி நாளை மறுநாள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை செய்வதனாலதான் இந்த விரதம் பூர்த்தியாகும். ஆனா இப்போ யோசிப்பீங்க, அம்மா இதெல்லாம் வந்து சாத்தியமே இல்லாத விஷயம், நாங்கெல்லாம் வந்துட்டு சோத்துக்கே வழி இல்லாம இருக்கோம், அது சரி பண்றதுக்கு வழி சொல்லுனாக்க நீ என்னன்னாக்க நான் இதே வேலையை உட்காந்துட்டு இருக்கோம் போலயே அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கு முறைன்னு ஒண்ணு இருக்கு, அதை செஞ்சா அப்படி செய்யலாம். இல்லைனாக்கா நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா, நீங்க எங்க வேணா இருங்க, மனசு சுத்தமா வச்சுக்கோங்க. அந்த சிவபெருமான கிட்ட உங்க மனசை ஒப்படைச்சிருங்க, மத்ததெல்லாம் அவர் பார்த்துப்பார். புரியுதுங்களா? ஸோ நிறைய பேசுறேன்னு நினைக்கிறேன். இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசி சிறப்பான ராசியா இன்னைக்கு நாங்க இருப்போமா, இல்ல வந்துட்டு ஆஹ் சிரமப்படுற ராசியா இன்னைக்கு நாங்க இருப்போமா? இந்த எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? கட்டாயம் இன்னைக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. காரணம் கேக்குறீங்களா? அனுகூலமான நாள், நினைச்சதெல்லாம் நடக்கும், தொட்ட காரியங்கள் தொடங்கும். அதே போல குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தாயின் விருப்பத்தை பூர்த்தி செஞ்சு வைப்பீங்க. இளைய உடன்பிறப்புகள் வகையில உங்களுக்கு கொஞ்சம் செலவு வரும். பெருசா நீங்க அதை வந்து கண்டுக்க மாட்டீங்க. ஏன்னா குடும்பத்துல இருக்கவங்களுக்கு செலவு செய்யறதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து சம்பாதிக்கிறோன்றதுல உறுதியா இருக்கக்கூடிய நீங்க ஆட்கள் தான். அதே போல மத்தவங்க கிட்ட வாக்குவாதம் செய்யறதை தவிர்த்துக்கோங்க. ஏமா எங்களை பார்த்தா நான் சண்டை போடுற மாதிரி தெரியுதா உனக்கு? வேணுக்குனே வராங்க, என்ன பண்ண முடியும் அப்படின்னா வேணுக்குனே தான் வருவாங்க. உங்களை கோவப்படுத்தணும், இப்படி வேலையை கெடுக்கணும், உங்களை சதா நேரமும் ஏதோ ஒரு பிரச்சனையே வச்சுக்கணும்னு யோசிப்பாங்க. அதுக்கு இடம் கொடுக்குற மாதிரி இருந்தாக்கா நீங்க சண்டை போடுங்க, வாக்குவாதம் பண்ணுங்க, என்ன வேணா செய்யுங்க. அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது, நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதுக்கெல்லாம் வந்து வேணாம். அதே போல உறவுக்காரங்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா அவங்களால சில சங்கடங்கள் இன்னைக்கு நீங்க சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொறுமையா இருக்கிறது அவசியம். அம்மா சொந்த பந்தங்கள்கிட்ட நம்ம பொறுமையா இருந்தனாக்கா தலைமையில உட்காந்துட்டு போயிடுவாங்களே அப்படின்னா கண்டிப்பா உட்காருவாங்க. ஆனா அவங்க வந்து ஒரு விஷயம் செய்யறாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம பதில் சொல்லிட்டே இருந்தா தான் அவங்க தலைமையில ஏறி உட்காரத்துக்கு வாய்ப்பு தேடுவாங்க. நம்ம அமைதியா இருந்துட்டோம் அப்படின்னா அது அமைதியான ஒரு ஒரு வந்து பள்ளம் இருக்கு, அந்த நிறைய வந்துட்டு நீர் நிரம்பி இருக்கு, அந்த இடம் வந்து அமைதியா இருக்கக்கூடிய பட்சத்துல ஓகேங்களா, அந்த ஆஹ் குழியுடைய அந்த பள்ளத்துடைய ஆழத்தை வந்து யாராலையும் சொல்ல முடியாது. அப்படிதான் நீங்க அமைதியா இருக்கக்கூடிய பட்சத்துல சிம்ம ராசிக்காரங்களே இன்னைக்கு யாராலையுமே உங்ககிட்ட வந்து நெருங்க முடியாது. இதோட உடல் நல கவனம் வச்சுக்கோங்க. அடுத்ததான் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் விற்பனை லாபம் அப்படிங்கிறது கொஞ்சம் இன்னைக்கு சுமாராக தான் இருக்கும். ஆனா அனுதினமும் வரக்கூடிய லாபத்துக்கு குறைவு இருக்காது. உடனே அவ்வளவுதானா இன்னைக்கு நம்ம தொழில் போச்சா அப்படின்னு நினைச்சிடாதீங்க. என்னைக்குமே சிம்மத்திற்கு முதலுக்கு மோசம் வராது. இது வேணா நான் எழுதி கொடுக்குறேன், சரிங்களா? அதே போல பங்குதாரர்கள் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்னைக்கு மறையும். இதோட ஆடை ஆபரணங்கள் சேரும். பிள்ளைகள் உங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. மேலும் தாயின் உடல் ஆரோக்கியம் சீராகும். கடினமான காரியங்களை கூட இன்னைக்கு ஈஸியா செஞ்சு முடிப்பீங்க. கல்யாண முயற்சிகள் இன்னைக்கு பலித்தமாகும். வியாபாரத்துல வேலையாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. குறிப்பா இன்னைக்கு உங்களுடைய திறமைகள் எல்லாமே வெளிப்படக்கூடிய நாளாதாங்க அமைஞ்சிருக்கு. சிறப்பா சொல்றேன் கேட்டுக்கோங்க. உங்களுக்கான அங்கீகாரம், திறமையை வெளிப்படுத்த வாய்ப்பு அமையல, நான்லாம் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்னு நிறைய நாள் பேசியிருப்பீங்க இல்லையா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். வாய்ப்பு இருக்கு, வழி இருக்கு, அதை நீங்க வந்து பயன்படுத்திக்கோங்க. அதே போல உங்க மனசுல இருந்த அந்த தேக்க நிலையில மாற்றம் வருது, தெளிவு பிறக்குது, நிலையான வருமானத்துக்கு வழி அமைச்சுப்பீங்க. குடும்ப உறுப்பினர்கள் வந்து உங்களுடைய கருத்துக்கு மதிப்பு கொடுப்பாங்க. இதோட மட்டும் இல்லாம இன்னைக்கு புதுசா வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகமே ஒரு சிலருக்கு அமையும். ஆடை ஆபரண சேர்க்கை வாய்ப்பு இருக்கு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட நற்செய்தி கிடைக்கும். அதாவது நீங்க ஹாஸ்பிட்டல் போயிருப்பீங்க, அது வந்து பாசிட்டிவா நெகட்டிவான்றது தெரியாம இருந்திருப்பீங்க, அவதிப்பட்டிருப்பீங்க. அந்த மாற்றத்துல உங்களுக்கு வந்து சாதகமான முடிவு கிடைக்கும். டாக்டர் கண்டிப்பா வந்துட்டு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குன்ற மாதிரி நற்செய்திகளை சொல்லுவாங்க. அதே போல கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருக்கு, பழைய வழக்குல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். இதுல கர்ப்பிணி பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்க, அதாவது சிம்ம ராசிக்காரங்க தொலைதூர பயணங்களை தவிர்த்தே ஆகணும். முடிஞ்ச அளவுக்கும் பயணம் போறதவே தவிர்க்கணும்னு தான் நான் சொல்லுவேன். அதே போல விஐபிகளுக்கு நெருக்கமாவீங்க. அரசாங்க விஷயம் சாதகமா முடியும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு நீங்க வண்டி வாகனம் வாங்கக்கூடிய கடன் கிடைக்கும். உடல் வலிமை உண்டாகுது. மார்க்கெட்டிங் பிரிவுகளுக்கு அதிக ஆர்டர்கள் இன்னைக்கு வந்து குவிய போகுது. சமூக ஆர்வலருக்கு மக்களுடைய செல்வாக்கு கூடும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நினைவாற்றல் கூடுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலையில மனமகிழ்ச்சி கிடைக்குங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சக ஊழியர்களாலுமே உங்களுக்கு நலம் உண்டு. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை அதிகமாகும். மாணவர்களாம் நல்லா படிப்பீங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கிற மாதிரியே அவருடைய செயல்பாடுகளையும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. இதுல பெண்களை பொறுத்த வரைக்கும் சிக்கனமா இருக்க பழகுங்க. அதே போல அழகு நிலையமா ஆரம்பிக்க திட்டம் போடுவீங்க. பெண்களுக்கு வீட்டுல மதிப்பு மரியாதை கூடும்.
பெண்களே ஆலய வழிபாடுகள்ல இன்னைக்கு அதிகமா ஈடுபடுவீங்க. உடல்நலம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். தொழில இருக்கவங்களுக்கு வேலையாட்களும் உங்களுடைய சொல்படி நடந்துப்பாங்க. வியாபாரிகளுக்கு உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். இதுல கவர்மெண்ட் டெண்டர் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே போல அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஆர்வமா செயல்படுவீங்க. அரசியலே இல்லம்மா அப்படின்னு சொல்றவங்க கூட இன்னைக்கு அரசியல்ல நாட்டம் போகும். எதிரிகள்லாம் அவங்களுடைய தவறை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. இதோட திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்கள்ங்க இன்னைக்கு உங்களுடைய திருமண பேச்சுவார்த்தைகள் சாதகமா முடியும். உடன்பிறப்புகள் வகையில உதவிகள் கிடைக்கும். கூடவே இன்னைக்கு வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க. பெண்களுக்கெல்லாம் இன்னைக்கு திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். நண்பர்கள் உதவி செய்வாங்க. நீண்ட நாட்களாக நீங்க நிறைவேற்றணும்னு நினைச்ச தெய்வ வழிபாட்டை வேண்டுதலை இன்னைக்கு நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு அமையும். பெற்றோருடைய கனவுகள் பலித்தமாகும். உறவுக்காரங்க ஒரு சிலர் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. புதுமண தம்பதிகள்லாம் வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. கணவன் மனைவிக்கிடையே வந்து வளைந்து கொடுத்து நடந்துக்கோங்க. நட்பு வட்டம் விரிவடைது. உங்களுக்கு பிடிச்சமான உறவுகளுடைய வருகையினால குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகுது. உத்தியோக பணிகள்ல வேலைகள் அப்படிங்கிறது சுமூகமா இருக்கும். மாணவர்கள்லாம் டீச்சர்ஸ் சொல்படி நடந்துப்பீங்க. சிறப்பா சொல்ற கேட்டுக்கோங்க. தனலாபம் இருக்கு, குடும்ப நிம்மதி இருக்கு, குடும்ப சுகம் இருக்கு, எதுக்கும் குறைவில்லை. புதிய தொழில் தொடங்கினா கூட செய்யுங்க, தாராளமா இன்னைக்கு செய்யலாம். ஆனா வார்த்தைகளை மட்டும் அளந்து பேசுங்க. வம்பு வழக்கு தவிர்த்துக்கோங்க. மற்றபடி காரிய அனுகூலம் இருக்கு, அரசாங்கத்தால ஆதரவு இருக்கு, நன்மைகள் நடக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். தெய்வ தரிசனம் கூட, தெய்வம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் கூட எனக்கு உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். புரியுதுங்களா? கூடவே இலக்கியம் சார்ந்த பணிகள்ல ஆர்வம் வரும். புதுசா ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே புதிய வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீங்க. வருமானத்துல மேம்பாடு இருக்கு. உங்களுடைய சிந்தனைகள்ல தெளிவு ஏற்படும். மனசுல தீர்க்கமான முடிவு பிறக்கும். ஒட்டுமொத்தமா இந்த நாள் அமைதி கொடுக்கக்கூடிய நாளா தான் அமைஞ்சிருக்கு. இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஆறு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் பச்சை நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இதோட இன்னைக்கு நீங்க நந்தி தேவரை வழிபாடு செய்வதனால, சிவபெருமான வழிபாடு செய்வதனால புதன் பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்குங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மக நட்சத்திரம். இன்னைக்கு உங்களுடைய செயல்பாடுகள்ல ஒரு உற்சாகம் இருக்கும். எதையும் ஒரு ஆர்வத்தோட செய்வீங்க. தொழிலுமே புதிய தொடர்புகள் கிடைக்கும். லாபம் அதிகமாகும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். இதோட இன்னைக்கு எதிரிகளால உங்களுக்கு ஏற்படுத்த தொல்லைகள் எல்லாமே விலக போகுது. அடுத்து பூர நட்சத்திரம். தெய்வ பணிகள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்குங்க. மேலும் அலைச்சல் இருக்கும். ஆனாலும் எடுத்த வேலையை செஞ்சு முடிக்காம விட மாட்டீங்க. நினைச்ச வேலை நினைச்ச மாதிரியே நடக்கும். வருமானம் திருப்தி கொடுக்கும். ஒரு வார்த்தையில சொன்னாக்க இந்த நாள் வெற்றிகரமான நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இது நாள் வரைக்கும் மனசை குழப்பிட்டு இருந்த ஒரு பெரிய பிரச்சனைக்கு நீங்க முடிவு கட்டிடுவீங்க. இழுபறியாக இருந்த வேலைகளுக்கு முடிவு வரும். நட்பு வட்டாரம் விரிவடையும். மேலும் கடன் விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் பெருசா பாதிப்பு எதுவுமே இல்லை. பாதகம் இல்லாத நாளா இருக்கிறதுனால சந்தோஷத்தை தரக்கூடிய நாளா தான் இருக்கு. தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. சிம்மராசி இன்னைக்கு மறக்காம சிவபெருமான் வழிபாடு செய்யுங்க, நந்தி தேவர் வழிபாடு செய்யுங்க. நாளும் பொழுதும் நல்லதாக தொடங்கி நல்லதாகவே முடியட்டும். நீங்க நினைத்த காரியங்கள் எல்லாமே கைக்கூடி வரட்டும். ஸோ இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.